இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குதிரைவாலி அரிசியோட ரகசியத்தை பற்றி. அதாவது குதிரைவாலி அரிசி சிறுதானியங்களில் முக்கியமான அரிசியில் இதுவும் ஒன்று. ஏன்னா குதிரைவாலி அரிசியை சாப்பிட்றவங்க வந்து குதிரை பலம் உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வேகமாக இருந்தாலும் சரி, புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குதிரைவாலி அரிசியை நாம் எடுத்துக்கும் பொழுது எப்படி அப்படின்னா, இந்த அரிசியை நம்ம எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையும், உடலுக்கு சர்க்கரை அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை கட்டுப்படுத்தக்கூடிய இதாகவும் இந்த குதிரைவாலி அரிசி இருக்குது. அதேமாதிரி ரத்த சோகையை தடுக்கிறதுக்கும் இதை தயிரோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை குணப்படுத்துறதுனும், நீரிழிவு நோயை குணப்படுத்துறதுக்கு இந்த குதிரைவாலி அரிசி உதவுது அப்படின்னும், இருதய நோய் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மட்டும் நீங்கள் சித்தா அந்த மாதிரி இருக்கிறவங்கள கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இது வந்து நல்ல ஆரோக்கியமானதும் ஜீரணம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறதுனால பசி அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக எடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி இதை வந்து வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிறது சிறந்தது. தினசரி எடுக்கிறத விட 2 முறை எடுத்துக்கிறது ரொம்ப சிறந்ததாக சொல்கிறாங்க. இதை வந்து எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, அரிசி நம்ம எப்படிலாம் சமைச்சு எடுத்துக்கிறோமோ அதே மெத்தேடில் எடுத்துக்கலாம். ரவை மாதிரி உப்புமா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கிச்சடி மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, பணியாரம் இந்த மாதிரியும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் இந்த குதிரைவாலி அரிசியை. அதே மாதிரி இந்த குதிரைவாலி அரிசி எப்படி இந்த பேர் வந்தது அப்படின்னா, குதிரை மாதிரி, அதாவது இந்த தானியம் வளர்ந்தப்போ இந்த தானியத்தோட தன்மை வந்து பார்க்குறதுக்கு குதிரை வால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த தானியம் இருந்ததாகவும், அதுக்கு குதிரை வாலோட ஒப்பிட்டு சொன்னதுனால இது வந்து குதிரைவாலி அப்படிங்கிற ஒரு பேரும் வந்ததாகவும் சொல்லப்படுது. அதேமாரி மிக முக்கியமான பாஸ்பரஸ் அப்படிங்கிற சத்து இதில் இருக்கிறதுனால இந்த குதிரைவாலியில் வந்து அந்த சத்தோட சுண்ணாம்பு சத்து சேரும் பொழுது எலும்புக்கும் பல்லுக்கும் வளர்ச்சி கொடுக்கறதாகவும் உறுதியாக இருக்கக்கூடியதுக்கும் இந்த குதிரைவாலி அரிசி அப்படிங்கிறது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சிறுதானியங்களில் குதிரைவாலி அரிசியை நம்ம வாரம் 2 முறை எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு, நம்மளுடைய எனர்ஜியை தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த குதிரைவாலி அப்படிங்கிறது ரொம்ப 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 உதவி புரியுது. அதனால் குதிரைவாலியை வாரத்துக்கு 2 முறையாவது நம்ம எடுத்து நம்மளுடைய குழந்தைகளுக்கோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கொடுத்து அவங்களையும் நல்ல ஆரோக்கியமாக நம்ம வளர்த்தலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.